ஏப்ரல் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. முக்கிய அமெரிக்க கொள்கை அறிவிப்புக்கு முன் தங்கம் வீழ்ச்சி, மந்தநிலை பயம் அதிகரிக்கிறது. ஏப்ரல் இரண்டாம் தேதி விடுதலை நாள் என்று அழைக்கப்படும் முக்கிய நிகழ்வுக்கு முன்பாக வணிகர்கள் லாபத்தை பாதுகாக்க தேர்வு செய்ததால் செவ்வாய்க்கிழமை தங்க விலைகள் சற்று குறைந்தன. அமெரிக்க வர்த்தக பற்றாக்குறையை குறைப்பதை நோக்கமாக கொண்டு ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் புதிய கட்டணங்களை அறிமுகப்படுத்துவார் என்று பரவலாக எதிர்பார்க்கப்படுகிறது. மந்தநிலை அபாயங்கள் மீண்டும் தலை தூக்கியதால் மஞ்சள் உலோகம் கீழ்நோக்கிய அழுத்தத்தை எதிர்கொண்டது. அட்லாண்டா ஃபெடரல் ரிசர்வ் கியூ ஒன்று ஜிடிபி முன்னறிவிப்பை மைனஸ் மூன்று புள்ளி ஏழு சதவீதம் ஆக குறைத்தது. இது வட்டி விகித குறைப்புக்கான சந்தை ஊகங்களை தூண்டியது. இப்போது எழுபத்தெட்டு பேசிஸ் பாயிண்ட் குறைப்புகள் எதிர்பார்க்கப்படுகின்றன. தங்கத்தின் திறப்பு விலை ஓபி மூன்றாயிரத்து நூற்று பதிமூன்று டாலர் ஆகஸ்ட் பதிவாகியுள்ளது. அதே நேரத்தில் நடுநிலை விலை எம்எல்பி மூன்றாயிரத்து நூற்று பதினெட்டு டாலர் ஆகஸ்ட் சற்று உயர்ந்துள்ளது. தங்கம் க்கு கீழே தொடர்ந்தால் விற்பனை அழுத்தத்தை தொடர்ந்து எதிர்கொள்ளலாம். அத்தகைய சூழ்நிலையில் உடனடி ஆதரவு பாய்வோட் இரண்டு மூன்றாயிரத்து நூற்று நான்கு டாலர் இல் உள்ளது. இந்த நிலைக்கு கீழே ஒரு முறிவு மேலும் கீழ்நோக்கி வாய்ப்பை திறக்கும். அருகிலுள்ள கே சாக் பார் கேசிபி ஆதரவு மூன்றாயிரத்து எண்பத்தாறு டாலர் இல் காணப்படுகிறது. எவ்வாறாயினும் உணர்வுகள் மற்றும் குறிகாட்டிகள் பொதுவாக ஏறுமுகமாக உள்ளன. தங்கம் க்கு மேல் மீண்டும் நிலையை பெற்றால் முதல் ஏறுமுக இலக்கு எம்எல்பி மூன்றாயிரத்து நூற்று பதினெட்டு டாலர் ஆகஸ்ட் இருக்கும். மேலும் இன்றைய அமர்வு ஒரு தோஜி டைரக்ஷனல் டே டிஜேடிடி மூலம் குறிக்கப்படுகிறது. இது ஏறுமுகத்தில் ஒரு முறிவு சாத்தியம் என்பதை குறிக்கிறது. முந்தைய நாளின் உயர் மூன்றாயிரத்து நூற்று நாற்பத்தொன்பது டாலர் வரை நீட்டிக்கக்கூடும். தகவல்: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.